உங்களுக்கு எங்க எதிரிகள் இருக்காங்களோ, எங்க சூழ்ச்சி இருக்கிறோ அந்த இடத்துல ஒரு அழிவை ஏற்படுத்தி உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துவதிலே ராகு பகவான் கருணை காட்டுவார். இவங்கள்ட்ட போய் ஒருத்தர் கெஞ்சுனா அல்லது இவர்களை கொஞ்சுனா, உங்களை போல முடியுமா அப்படின்னு சொன்னாலும் சரி, எனக்கு இதை செஞ்சு கொடுப்பா அப்படின்னு கெஞ்சினாலும் சரி, நம்மால் சரண்டர் ஆயிடுவாங்க. எனக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா, நான் போட்டிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ல லாபம் கிடைக்குமா, தொழிலில் லாபம் கிடைக்குமா, திருமணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு நல்லபடியாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் 11ல இருக்கிற சனிவான் எந்த தடைகளையும் உங்களுக்கு முதல்ல உண்டு பண்ண மாட்டார்.
ஓ.
ரிஷபராசிக்கு ஒரு அவமானப்பட்டு தேங்கி இருந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில குரு பார்க்கும்போது இதெல்லாம் கடந்து போகும் ஐயா, இதெல்லாம் விலகி போயிரும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வரலைன்னா வேற யாருக்கு வரப்போகுது, இது மாதிரி பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மீண்டும் எழ வேண்டும் என்ற எண்ணத்தை குரு தூண்டுவார். 10 பேர் இருக்கிற இடத்துல நீங்க போட்டி போடுறீங்க, உங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடைக்காம இருக்குது, உங்களுக்கு சூழ்ச்சி வேலை நடந்துகிட்டே இருக்குன்னா சூழ்ச்சி வேலை பண்ணினவர் அந்த இடத்த காலி பண்ணி போறதுக்கான வழிவகைகளை குரு செஞ்சு கொடுப்பார்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ரிஷபராசினியர்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க, நம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த பெயர்ச்சி காலகட்டம் அப்படின்னு. இப்போ சனி பெயர்ச்சி, சனின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம தடைகள் தான் நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வரும். என்னென்ன விஷயங்கள்லாம் தடைகளை கொடுக்க போறாரு, இல்லை ஏதாவது சாதகம் பண்ணுவாரா?
நிச்சயமா. அதாவது மார்ச் மாதம் 29லேயே சனி பகவான் பெயர்ச்சி ஆயிட்டார். இப்போ நம்ம மேலே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அப்போ இந்த 2 மாத காலமா நிறைய அனுபவப்பட்டிருப்பாங்க. ஒரு பெயர்ச்சி நடப்பதற்கு முன்னாடி சொல்ற பலன்களும் இப்ப நடந்துகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் அனுபவிக்கும் போது அந்த பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுலே உண்மைத்தன்மை வெளிப்பட்டு போயிடும்.
கண்டிப்பா.
அப்ப ரிஷபராசிக்காரர்கள்ட்ட ஒரு சூப்பரான குணம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரனை அம்சமாக பெற்றதுனாலையும் சந்திரன் உச்சம் பெற்றதுனாலையும் இவங்கள்ட்ட போய் ஒருத்தர் கெஞ்சுனா அல்லது இவர்களை கொஞ்சுனா, உங்களை போல முடியுமா அப்படின்னு சொன்னாலும் சரி, எனக்கு இதை செஞ்சு கொடுப்பா அப்படின்னு கெஞ்சினாலும் சரி, நம்மால் சரண்டர் ஆயிடுவாங்க.
ம். ம். ஓ.
இவங்க வந்து அவங்கள்ட்ட வந்து எந்த அளவுக்கு இறங்கி போய் அந்த உதவிகளை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி போய் உதவிகளை செய்யக்கூடிய குணம் படைத்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் வந்து உட்கார்றாரு. அதுக்கு பேர் வந்து லாபஸ்தானம், உட்கார்ந்து இருக்கிறார்.
ம். சரி.
அப்ப 2.5 வருஷம் சனி பகவானுடைய பயிற்சியில இப்ப இந்த 2025 மேல ஏன் பாக்குறோம்னா 4 கிரகங்களும் பயிற்சி ஆயிடுச்சு.
ம்.
ராசிக்கு 11ல ஒரு பக்கத்துல சனி பகவான், ராசிக்கு 2ஆம் இடத்துல ஒரு பக்கம் குரு பகவான், ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான்.
கேது பகவான்.
அப்ப இந்த 4 பேரும் இந்த பொசிஷன்ல உட்காரும்போது, இந்த நிலைகளில் இருக்கும்போது நமக்கு ஒரு கிரகம் பயிற்சியானாலே நிறைய மாற்றம்னு சொல்றாங்க. 4 பேர் என்ன லக்கு கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தா லாபத்துல சனி, கனமுள்ள நவமாறு லாபத்தில் கதிர்மைந்த நமர விதி தீர்க்கம் தனமுண்டு பிதுர்தோஷம் சத்ருபங்கம் தரணிதனில் பேர் விளங்கும் அரசன் லாபம்.
ம். சரி.
அப்ப நிறைய லாபத்தை நோக்கிய விஷயங்கள், எனக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா, நான் போட்டிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ல லாபம் கிடைக்குமா, தொழிலில் லாபம் கிடைக்குமா, அல்லது என் படிப்புக்கு தகுந்த வேலை, அதுவே ஒரு விதமான லாபம், திருமணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு நல்லபடியாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் 11ல இருக்கிற சனிவான் எந்த தடைகளையும் உங்களுக்கு முதல்ல உண்டு பண்ண மாட்டார்.
ஓ. ம். லாபம். ம். ம். சூப்பர்.
சரி, ராசியை சனி பார்க்கிறாரு, உங்க பாக்யாதிபதி உங்க ராசியை பார்க்கிறாருன்னு எடுத்துக்கோங்களேன்.
ம்.
உங்களுடைய பாக்கியஸ்தானம், நீங்க செய்த பூர்வ புண்ணிய ஸ்தானம், 10ஆம் இட தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், இதற்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி, ரிஷபத்திற்கு 9, 10 கூடிய ஆதிபத்தியம் பெற்ற மகரம் கும்பத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் நீர் ராசியில அமர்ந்து 3வது பார்வையா உங்க ராசியை பார்த்துறாரு.
ம். ம். சரி.
அப்ப சனி பகவான் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்க முதல் அவர் நீங்க சொன்ன மாதிரி நன்மைகளை செய்கிறாரோ இல்லையோ, எல்லா விஷயத்திலையும் தடைகளை ஏற்படுத்தாம இருக்கிறதுக்கு சனி பகவான் பேருதவியா அவர்கள் ஜாதகத்துல இருப்பார்.
ம். ம். ரொம்ப பாசிட்டிவா சொல்லியிருக்கீங்க. இப்போ குரு பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசினியர்களுக்கு ஏதாவது யோகத்தை கொடுக்க போதா? திருமண யோகம் இல்ல காதல் பண்ணிட்டு இருப்பாங்க, காதல் வயப்பட்டிருப்பாங்க, அவங்களுடைய காதல்லாம் சக்சஸ் ஆகுமா? இல்ல நீண்ட நாள் தடைப்பட்டிருக்கக்கூடிய திருமணம்லாம் நிகழுமா? வேற என்ன மாதிரியான யோகங்கள்லாம் உங்களுக்கு இருக்கு?
பொதுவா நீங்க காதல் அல்லது திருமணம் அப்படின்னு சொன்ன, காதலுக்கு திருமணத்திற்கு அப்புறம் காதலிக்கிறது அல்லது காதலிச்சுட்டு திருமணம் பண்றது, இது ரெண்டுக்குமே வந்து குருவோட தயவும் வேணும்.
ம். சரி.
உங்க காதல் திருமணத்துல முடியணும்னா குரு நல்லா இருக்கணும்.
ம்.
நீங்க காதலித்த பெண்ணையே திருமணம் முடிக்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்ப அல்லது உங்க திருமணம் முடித்ததுக்கு அப்புறம் நீங்க காதல் வயப்படணும்னா அப்பையும் குருவும் சுக்கிரனும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும். ம்.
அப்போ உங்களுக்கு ராசியாதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடத்துல, அது வந்து குடும்பஸ்தானம் அப்படின்னு பேர்.
ம். சரி.
அந்த இடத்துல குரு பகவான் வந்து அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, ராசிக்கு 2, 5, 7, 9, 11 குரு வருங்காலங்கள் ஒருத்தருக்கு வியாழ நோக்கம். நீங்க வந்து என்னதான் கல்யாணமே வேணான்னு சொன்னாலும் கூட உங்களை தேடி ஒரு வரன், உங்க உறவுக்காரங்கள், அப்பதான் உங்க மேல ஒரு அக்கறை வரும், உங்க பேரண்ட்ஸுக்கு எப்படியாவது உங்க வாழ்க்கை செட்டில் ஆகணுங்கிற எண்ணம் வரும், அல்லது உங்களுக்கே அந்த ஆசை வரும்.
ம். வரும்.
இதெல்லாம் வந்து ராசிக்கு 2ல குரு உட்காரும் போது வாழ்க்கை துணையை தேர்வு பண்ணுவதற்கான சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம்.
சரி.
அப்ப அந்த இடத்துல குரு இருக்கிறது சிறப்பு.
ம்.
குரு இருக்கும் இடத்தை விட பொதுவா பார்க்கிற இடம் அதை விட சிறப்பு. ரிஷபராசிக்கு வந்து பொதுவா 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்டமஸ்தானம்னு பேர். அது வந்து அவமானங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி.
ஒரு மனிதன் வந்து எல்லாத்துலயுமே வந்து எதை பார்த்தாலும் தடைகள் வந்தா கூட போட்டி போட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்.
அவமானப்பட்டதுக்கு அப்புறம் அடுத்த நிலையில எந்திரிக்கிறதுக்கு மனசு வராது.
கண்டிப்பா.
அப்படி ரிஷபராசிக்கு ஒரு அவமானப்பட்டு தேங்கி இருந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில குரு பார்க்கும்போது இதெல்லாம் கடந்து போகும் ஐயா, இதெல்லாம் விலகி போயிரும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு வரலைன்னா வேற யாருக்கு வரப்போகுது, இது மாதிரி பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மீண்டும் எழ வேண்டும் என்ற எண்ணத்தை குரு தூண்டுவார்.
ம். ம். ம்.
அப்ப ராசிக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது திரும்ப எந்திரிச்சு ஓடணும், முயற்சி பண்ணணும், வாழ்க்கையை ஏற்படுத்திக்கணும், போனது போனதாக இருக்கட்டும், இருப்பது நல்லதாக இருக்கட்டும், வருவதை வரவேற்போம் என்ற எண்ணம் ரிஷபத்துக்கு ஏற்படும்.
ஏற்படும். ம்.
அப்போ அந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறது ரொம்ப விசேஷம். அதை விட இன்னொரு ஒரு பெரிய நல்ல யோகம் ஏன் இந்த வருஷம் ரிஷபத்துக்கு சூப்பர் அப்படின்னு சொல்றோம்னா, ராசிக்கு 10லே ராகு, அது ஒரு பெரிய பலம் பாருங்க.
சரி.
இதை ஏன் வந்து அந்த ராகுவை குரு பார்க்கிறார், அது அதை விட ஒரு பெரிய சிறப்பு.
ம். ம்.
அட்டமாதிபதி ராசிக்கு 2ல தனஸ்தானத்துல உட்கார்ந்து அந்த அட்டமஸ்தானத்திற்கு கேந்திரம் பெற்று அந்த ராசிக்கு 10ல இருக்கக்கூடிய ராகுவை தனது 9வது பார்வையா குரு பார்த்துறார்.
சரி. ம்.
அப்ப கேந்திரங்கள்ல அசுபர்கள் இருந்து அந்த இடத்த ஒரு சுபகிரகங்கள் பார்த்தா தொழில் நல்லா இருக்கும்.
ம். நல்லா இருக்கும்.
ஒரு தொழில் இரு தொழில் ஆகும், தொழில் செய்யணுங்கிற எண்ணங்கள் உருவாகும், தொழில் போட்டிகள் குறைஞ்சு போயிடும். 10 பேர் இருக்கிற இடத்துல நீங்க போட்டி போடுறீங்க, உங்களுக்கு அந்த வாய்ப்பே கிடைக்காம இருக்குது, உங்களுக்கு சூழ்ச்சி வேலை நடந்துகிட்டே இருக்குன்னா சூழ்ச்சி வேலை பண்ணினவர் அந்த இடத்த காலி பண்ணி போறதுக்கான வழிவகைகளை குரு செஞ்சு கொடுப்பார்.
ம். ம். ம்.
நீங்க போறதுக்கு முன்னாடியே ராகு அங்கே போய் உட்காந்துருவார். வரவேற்கிறதுக்கு தகுந்த மாதிரி ராகு பகவான் என்ன கொடுப்பார்னா கொன்று கொடுப்பான் பாவி அப்படின்னு சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
உங்களுக்கு எங்க எதிரிகள் இருக்காங்களோ, எங்க சூழ்ச்சி இருக்கிறோ அந்த இடத்துல ஒரு அழிவை ஏற்படுத்தி உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துவதிலே ராகு பகவான் கருணை காட்டுவார். ஏன்னா ராகு பகவான் மனசு வச்சுட்டாருன்னா நீங்க எந்த எல்லைக்கும் போயிட முடியும். அந்த ராகுவை குரு பார்த்தா அதை விட உச்சத்தை தொட முடியும். அப்ப ரிஷபத்துக்கு 10ல இருக்கிற ராகுவை குரு பார்க்கிறது பெரிய யோகமாக சொல்லப்படுது. அதனால குருவோட பெயர்ச்சியும் இந்த வருஷம் இவர்களுக்கு படிக்கின்ற வயதில் இருப்பவர்களுக்கு, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு, சுபகாரியத்தை எதிர்நோக்கி குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு, குழந்தையை நல்ல முறையிலே ஆளாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு, தங்கத்தை அடமானம் வைத்து மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு இந்த காலங்கள் ஒரு பொன்னான காலமாக இந்த குரு இவருக்கு இந்த வருஷம் முழுசுமே பலன் கொடுப்பார்.
ம். இன்னும் பொதுவா எல்லாருமே சொல்றாங்க ரிஷப ராசிக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அடுத்ததா ராகு கேது பெயர்ச்சி. இப்போ ராகு பகவான் வந்து என்ன பண்ண போறார்?
ராகு பகவான் 10ல இருக்கிறார். பொதுவாக ராகு ஒரு இடத்துல இருக்கிறாருன்னா ஒன்று தொடர்ந்துகிட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்க, ஒன்று விரிவாக்கம் பண்ணணும். இப்போ நான் ஒரு சின்ன ஒரு வேலையில் இருக்கேன், திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வேலையை வந்து 1 2 3ன்னு பிரான்ச்சஸ் அதிகப்படுத்திக்கிட்டே போகிறேன்.
சரி சரி.
அல்லது ஒரு நபர் 2 நபர் என்கிட்ட வேலையில் இருக்கிறாங்க, நான் ஒரு 10 பேர் 20 பேர் 200 பேருக்கு வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், பெரிய யூனிட் நடத்தணும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அல்லது நான் இப்போ கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு வெளிநாடு போயிடலாம் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு வந்துடுது.
ம்.
அல்லது ரொம்ப நாளாக வேற்று மதத்தவர்கள் வேற்று இனத்தவர்களால் எனக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் எப்போ குறையுன்னு கேட்டால் ராகு எங்கே இருக்கிறாருங்கிறத தான் ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக பார்ப்பாங்க. அந்நிய மொழி, வேற்று இனம், கலப்பு திருமணம், திடீர் தனவரவு, திடீர் நஷ்டம், ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே போகிறது, நீண்ட நெடிய காலங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கணுன்னா ராகு பகவானை பார்ப்பாங்க.
பார்க்கணும். ம் ம்.
அந்த ராகுக்கு இந்த வருஷம் கோச்சாரத்தில் சுபகிரக பார்வை இருக்கு.
சரி.
உங்க சுய ஜாதகத்திலையும் ராகு நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா இந்த குரு பார்வை ராகுக்கு படுறதுனால அந்த ராகு சில சுபிட்சங்களை எல்லாம் உங்களுக்கு உண்டு பண்ணுவார்.
ம்.
ராகு பகவானுக்கும் பார்வை உண்டு, முன்பின் பார்வைன்னு சொல்லுவாங்க. மூணாவது பார்வையா உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறதும், ரிவர்ஸ்ல 11வது பார்வையா உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தை ராகு பார்க்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையில சந்தேக பிரச்சனைகளை இந்த ராகு ஏற்படுத்துவார்.
ஓ.
அயன சயன போகஸ்தானத்தை வந்து ராகு பகவான் எப்பயுமே டச் பண்ணும்போது அப்ப அந்த 11ல இருக்கக்கூடிய ராகு பகவான் மேஷத்தை பார்ப்பாரு.
ம்.
மேஷங்கிறது உங்க ரிஷபத்துக்கு 12ஆம் இடமா வரும். செவ்வாய் வீட்டை ராகு பார்க்கிறார். செவ்வாய்ங்கிறது கோபக்கார கிரகம். அந்த செவ்வாயை வந்து ராகு பார்க்கும்போது கோபத்தை தூண்டி விடுவார்.
ஓ.
அப்ப வீட்டுக்குள்ள உங்களுக்கு பிரச்சனைகள், சந்தேக பிரச்சனைகள், தேவையில்லாத இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பிரச்சனை, வாட்ஸ்அப் பிரச்சனை, லெட்டர் பிரச்சனை எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். நீங்க நேர்மையானவராக இருந்தாலும் கூட எதிர்பாலினத்தவரால் சந்தேகப்படக்கூடிய ஒரு நபராக நீங்கள் கருதப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இந்த 1க்கு 2 தடவை சாட் பண்ணும்போது வெளியிலே இருந்து அழிச்சிட்டு வீட்டுக்குள்ள போறது நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை ராகு உருவாக்குவார்.
ஓ.
அதே போல உங்களுக்கு 8ஆம் இடத்தை ராகு பார்க்கிறதுனால எங்கேயாவது உங்களை கொண்டு போய் அவமானப்படுத்தலாமா அப்படின்ற நிலையில ராகு பகவான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் யோசனைகளை, நல்லது பண்ற ராகு எப்படியா கெடுதல் பண்ணுவாரு அப்படின்னு கேட்டா ராகுக்கு 2 குணங்களும் உண்டு.
ம். ஓ. ம் ம்.
நல்லதையும் செய்வாரு, கெடுதலையும் செய்வாரு.
சரி.
கெடுதலில் நல்லதை செய்யக்கூடிய கிரகம் ராகு பகவான்.
ம் ம்
அப்ப அந்த இடத்த ராகு பார்க்கும்போது குரு இருக்கிறாரு. குரு வந்து அஷ்டமாதிபதி, அஷ்டமஸ்தானத்துக்கு கேந்திரம் பெற்று பார்க்கிறாரு. இருந்தாலும் ரிஷபத்திற்கு குரு ஒன்றும் நல்ல கிரகம் கிடையாது. அப்ப குரு பார்க்கிறதுனால ராகுவினுடைய தோஷம் நீங்குமே தவிர குருவும் சில நேரங்களிலே பணம் கொடுக்கல் வாங்கலிலே அவமானத்தை ரிஷபராசிக்கு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ஏற்படும்.
அதனால குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு கொடுக்க முடியலன்னா நேருக்கு நேராக கொடுக்க முடியலன்னு சொல்லிடணும்.
சரி.
உங்களுக்கு வரவேண்டிய நபர்கிட்ட நீங்க சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணுமே தவிர வாக்குவாதங்கள் பண்ணக்கூடாது. உங்களுக்கு சட்ட பிரச்சனைகளை உருவாக்கிடலாம். அப்ப அந்த ராகு கேது பகவானுடைய தாக்கங்கள்ல கொஞ்சம் நீங்க வந்து எதிர்பாலினத்தவர்கள்ட்டையும் பண விஷயங்களையும் கவனமா இருந்துட்டாலே ஒரு தொந்தரவும் கிடையாது.
ம். கவனமா. சும்மா இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்றாங்க, அதே மாதிரி இந்த ஃபினான்ஸ்லாம் பண்றாங்க இல்லை, இப்போ அவங்களுடைய காலகட்டம் இப்போ எப்படி இருக்கு?
அப்போ நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக வந்து கேதுவையும் நம்ம பார்க்கணும். நீங்கள் ஒன்று போடுறீங்க, அதுக்கு ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்குல்ல, பிறந்துட்டீங்க, இறப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
சரி. ம். கண்டிப்பா.
அப்போ இந்த ஒரு ஒரு விஷயத்தினுடைய எண்டு என்னவாக போகுது, இதோட இறுதி பகுதியில் என்ன உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது கேது பகவானையும் கவனம் எடுத்து பார்க்கணும்.
ம்.
அப்போ உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் உட்கார்றாரு.
ம்.
இப்போ ராகு பகவானுக்கு சுபகிரக பார்வை இருக்கு. ஆல்ரெடி சனி பகவான் சுபகிரகமான குருவோட வீட்டிலே இருக்கிறார்.
சரி.
குரு பகவான் கூட உங்களுக்கு தனஸ்தானத்துல தான் இருக்கிறார். கேதுவுக்கு சுபகிரக பார்வை இல்லை.
ம். ம்.
நெருப்பு ராசியில ரொம்ப பலமா உட்கார்றார். சிம்மம் என்பது கேதுவுக்கு ஒரு பலமான ஒரு பகை வீடு.
சரி.
அந்த இடத்துல ராசிக்கு உங்களுக்கு சிம்மத்துல போய் கேது பகவான் 4ஆம் இடத்துல உங்களுக்கு வலுவா உட்கார்றார். அப்படி உட்காரும்போது வீடு சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படலாம்.
ம்ஹும்.
நீங்க வீட்டை கட்டுறேங்கிற பேர்ல ஒரு இன்ஜினியர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டோ, அல்லது அந்த வீட்டை ஃபினிஷ் பண்ண போகும்போது உடல் ஆரோக்கிய தேக ஆரோக்கியங்களில் சில பிரச்சனைகளையோ உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய கேது ஏற்படலாம்.
ம்ஹும்.
தாயாருக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் உபாதைகள்ல கேது பகவான் தொந்தரவுகளை கொடுக்கலாம்.
சரி.
வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமான செலவினங்களை அந்த கேது பகவான் ஏற்படுத்தலாம். ஒரு வாகன மாற்றம், பழைய வண்டியை ஓட்டுற வரை நான் நல்லா இருந்தேன், புதுசாக ஒரு வண்டி வாங்கினேன், திஷ்டி பட்டுச்சு, கீழே விழுந்தேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான சூழ்நிலைகளை அந்த கேது ராசிக்கு 4ஆம் இடத்துல உட்காரும் போது ஏற்படுத்தலாம்.
ம். ம். ஓ.
அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுடைய எதிர்கால திட்டங்களை கொஞ்சம் யார்ட்டையும் சொல்லாம ரகசியம் காப்பாற்றி அடிக்கடி திருஷ்டி சுத்தி போட்டுக்கிறது, அடிக்கடி காளி தேவியினுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்றது, இந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகளை எல்லாம் ஏற்படுத்தும் போது கேது பகவானுடைய எதிர்மறையான தாக்கத்தில் இருந்து நீங்கள் வெளியில வரலாம்.
ம்.
அப்ப அந்த 4ஆம் இடத்துல கேது இருக்கும்போது வீடு சார்ந்த விஷயங்களையும் வாகனம் சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்கள்லையும் நீங்க கவனத்தோட செயல்பட்டா பாதிப்புகள் குறையும்.
ம். ரிஷபராசி பெண்களுக்கு எப்படி இருக்கு?
பொதுவாக வந்து ரிஷப ராசியே வந்து ஒரு சுக்கிரன் அம்சமா பெற்றதுனால அது பெண் கிரகம். சந்திர பகவான் அந்த இடத்துல வந்து உச்சம் பெறதுனால அது பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம்.
சரி.
இதுவரை வீட்டுக்குள்ளேயே நான் தேங்கி இருந்த பெண்களுக்கு வெளியிலே வந்து தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பும், வெளியில் வந்து தவித்து கொண்டு நான் என்ன செய்யலாம் செய்ய வேணான்னு ஒரு திட்டம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு ஒரு ஒரு தொழில் தொடங்குவதற்கான, அந்த தொழிலை விருத்தி பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்புகளும், கடல்கள் தாண்டி போறதுக்கான ஒரு சூழ்நிலைகளும், குடும்பத்தில் ஒரு கௌரவம் கிடைச்சிச்சியா, என்னை முதல்ல மதிக்கவே மாட்டாங்க, இப்போ என்னை கூப்பிட்டு வச்சு ஐடியா சொல்ல, நீ சொன்ன ஐடியா தான் சரியா இருந்தது, அப்படிதான் நடந்தது அப்படின்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்திலே ஒரு மதிப்பை ஏற்படுத்தி கொள்வதற்கும், மதிப்பு இருந்து என்ன பிரயோஜனம், 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னது போக இப்போ ரெண்டுலேயே குரு உட்காரும் போது வரவு செலவுகளை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு உங்கள்கிட்ட இருந்து கையில செலவுக்கு பணம் வாங்கிட்டு போற மாதிரியான சூழ்நிலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறார்.
வாய்ப்பு. ம். ம்.
அப்போ ஒரு மதிப்பான ஒரு ஆண்டாக ரிஷபராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த குரு, ராகு, கேது, சனி பகவானுடைய பொசிஷன் நல்லா இருக்கு.
சரி. சரி. குழந்தைங்களுடைய படிப்பு, அவங்களுடைய வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு?
பொதுவாக குழந்தை அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபராசிக்கு 5ஆம் இடமான புதனை நம்ம பார்த்துக்கிறோம்.
சரி.
அப்ப அந்த 5ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்துல கேது உட்கார்றார்.
ம்.
புத்திர ஸ்தானத்திற்கு 12ல வந்து உங்களுக்கு கேது பகவான் உட்கார்றாரு. அப்ப சனி பகவான் வந்து புத்திர ஸ்தானத்திற்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை 7வது பார்வையை பார்ப்பார்.
சரி.
அப்ப என் குழந்தைக்காக நான் கொஞ்சம் ஒரு படிப்பு செலவுக்கு சேவிங்ஸ் பண்ணலாமா, குழந்தையினுடைய எதிர்காலத்துக்காக ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைக்கலாமா, என் குழந்தைக்காக ஒரு பாலிசி எடுத்துக்கலாமா, அது ஒரு குழந்தை இருக்கு இன்னொரு குழந்தைக்கு நான் முயற்சி பண்ணலாமா, இப்படின்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் ஆரம்பத்துல சில மாதங்கள் தேங்கினாலும் கூட ஒரு அக்டோபர் நவம்பருக்கு மேல உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கான வாய்ப்பு ரிஷபராசிக்கு இருக்கு.
ரிஷப ராசியில இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியம் இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும்?
பொதுவாக இவங்களுக்கு ராசியாதிபதியே ரோகாதிபதியா வந்துடுறார். ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரனே இவங்களுக்கு ஒரு நோயை கொடுக்கக்கூடிய கிரகமா இவங்களுடைய ஜாதகப்படி வர்றார்.
ம்.
பொதுவாக சைனஸ் தொந்தரவு, நீர் சம்பந்தப்பட்ட உபாதைகள், அதிகமாக மூச்சு திணறல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயதானவர்கள், அந்த சனி பகவானுடைய பார்வை வந்து உங்களுக்கு கேது பகவானுடைய வீடு, அந்த சிம்மத்துல கேது இருக்கக்கூடிய இடம்.
ம்.
ஏன் கேதுவினுடைய வீடுன்னு சொல்றேன்னா, கேது எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டை தன்போல் ஆக்கிக் கொள்வார் ராகுவும் கேதுவும். அப்ப சிம்மத்துல உட்காரும் பொழுது அந்த சூரியனை போன்றே அந்த கேது செயல்படுறதுனால உங்களுக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட, சுவாசம் சம்பந்தப்பட்ட, மூச்சு கோளாறுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் அந்த காலகட்டங்களில் வரலாம்.
ம். ம்.
அதனால நீங்க தினசரி வாசியோகம் பண்றதும், மூச்சு பயிற்சிகள் செய்யறதும், பிராணாயாமம் செய்யறதும் இந்த காலகட்டங்களிலே ரிஷபராசிக்கு உடல் உபாதைகளிலிருந்து பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும்.
ம்.
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த முடி உதிர்தல் சம்பந்தப்பட்ட தொல்லைகள், உஷ்ணங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாமே கூட வந்து இந்த காலகட்டங்களில் ஏற்படும்.
பிரச்சனை. ம்.
அதற்கு வந்து நீங்க குளிர்ச்சியான பொருட்களை அதிகமாக உடம்புல எடுத்துக்கிறதும், தெய்வ வழிபாடுகளில் பெண் தெய்வ வழிபாடுகளை அதிகப்படுத்துறதும் நோயிலிருந்து வெளியில வருவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கு.
இப்போ ரிஷப ராசியில இருக்கக்கூடியவங்க இந்த வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க, இல்ல வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுடைய காலகட்டம் இப்போ எப்படி இருக்கு?
அதாவது வெளிநாடு அப்படின்னு எடுக்கும் போதே நம்ம அந்த 3, 9, 12 இப்படி ஒரு 3 பாவகங்களை கையில் எடுத்துக்கணும்.
சரி.
இப்போ நீங்கள் வந்து ஒரு வெளி மாநிலத்தில் இருந்தாலுமே கூட அது ஒரு ஊரை விட்டு, தாய் நாடை விட்டு, தாய்மொழியை விட்டு வெளியில இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம்.
கண்டிப்பா.
அந்த வெளி அப்படின்னு வந்துட்டாலே ராகுவோட தயவு வேணும். அப்போ தொழில் ஸ்தானத்திலே உங்களுக்கு ராகு இருக்கிறனால வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இங்கேயே எனக்கு ஒரு குடியுரிமை கிடைக்குமா, இங்கேயே நீண்ட காலம் இருப்பனா, அல்லது இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு இடமாற்றம் செய்து வாழலாமா அப்படின்ற முயற்சிகள் எல்லாம் இந்த வருஷங்களை நீங்க திட்டமிட்டீங்கன்னா நடக்கும்.
இப்போ அதே மாதிரி ரிஷப ராசியில இருக்கிறவங்க இப்போ வந்து வங்கி வேலைக்கோ இல்ல அரசு வேலைக்கோ முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ரிசல்ட்ஸ் இந்த காலகட்டத்துல பாசிட்டிவா இருக்குமா?
பொதுவாக அரசு வேலை அப்படின்னு நாங்கள் எடுக்கும்போதே முக்கியமாக அதற்கான காரக கிரகம் சூரிய பகவான் நல்லா இருக்கணும். செவ்வாயும் நல்லா இருந்தால் தான் ஒருத்தருக்கு வந்து அரசாங்க அமைப்புகளில் நல்ல சக்ஸஸ் கிடைக்கும். 6ஆம் இடம் வலுவாக இருந்தாலும் ஒரு நல்ல பலமான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம்.
சூரிய பகவானுடைய வீட்டில் கேது இருக்கிறதுனால அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் அரசாங்கத்திலே ஏற்கனவே பணிபுரிபவர்களுக்கு நிறைய குடைச்சல்கள் ஏற்படும். அந்த கேது வந்து நிறைய தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ம்.
இடமாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு என்ன வழி, நீங்க உயர்வு பெறாமல் இருக்கிறதுக்கு அந்த இடத்துல சூழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் நடக்கும். அப்படிங்கிறதுனால நீங்க வாய் சாமர்த்தியமும் எந்த இடத்துல உண்மையை வெளிப்படுத்தணுங்கிற எண்ணத்தோடையும் நீங்க ரொம்ப கவனமா இருந்தீங்கன்னா தான் அரசு வேலையில் இருப்பவர்கள் பிரச்சனை இல்லாமல் அந்த காலகட்டங்களில் இருக்க முடியும்.
ம். என்னதான் ரிஷபராசிக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னாலுமே இந்த பணம் இன்வெஸ்ட் பண்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு ஒரு சில விஷயம்லாம் சொல்லியிருக்கீங்க சார். இவர்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
பொதுவாக கேது பகவான் தான் கொஞ்சம் தொந்தரவா இருக்க போறாரு அப்படின்றதுனால நம்ம காளி தேவியையும் விநாயக பெருமானையும் இவர்கள் வழிபாடு பண்ணுறது நல்லது. சதுர்த்தி அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் சூரியனுடைய வீட்டில் நெருப்பு ராசியில் கேது இருக்கிறதுனால நெய் தீபங்கள் ஏற்றி அந்த விநாயகருக்கு மிகவும் பிடித்த அந்த அருகம்புல்லையும் வெள்ளருக்கையும் வைத்து வழிபாடு செய்கிறது, எருக்கம்பூவை வச்சு வழிபாடு சென்றது, முடிந்த அளவு சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறது ரிஷபராசிக்கு பெரிய தொழில் சம்பந்தப்பட்ட தடங்கல்களை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும்.
ரிஷபராசிக்கான இந்த பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்கும், அவங்களுடைய சாதகம் பாதக நிலை என்ன அப்படின்னு சொன்னீங்க, அவர்களுக்கான பரிகாரமும் சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.